வணக்கம் உறவுகளே, இன்றைய இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போவது தளிர் வானொலி நடாத்திய பத்தாவது ஆண்டு விழா. வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம்.
சூரிய சந்திரரோ வட்ட கரிய விழி கண்ணம்மா, வட்ட கரிய விழி கண்ணம்மா, வான கருமை.
அன்புக்குரிய பிரதம ஆசிரியர் சிவமோகன் அவர்களும் இணைந்து இந்த விருதினை அவர்களுக்கு வழங்கி கௌரவிக்கின்றார்கள் என்பது இங்கே குறிப்பிடத்தக்க விடயம் கூட.
இவர் மேலும் மேலும் அரசியலில் சாதிக்க வேண்டும், எங்களை போல பெண்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும், உங்கள் வெற்றிகள் தொடர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். அனைத்து புதுமை பெண்களுக்கும் மிக்க நன்றி.
பொப்பிசை பாடல், மெல்லிசை பாடல்களை வழங்குவதில் நமது தாயக தேசத்திலே புகழ் பூத்த ஒரு பாடகர் அண்ணாமலன் அவர்களையும் இங்கே அமுதன் அண்ணாமலை அவர்களையும் இங்கே அன்போடு அழைக்கின்றோம் அந்த விருதினை வழங்குவதற்காக, விருதினை பெற்றுக் கொள்வதற்காக.
ஒன்றிய தேச தேசத்திலிருந்து நேற்றைய தினம் இங்கு வந்திறங்கியவர் எங்களுடைய இந்த விருது விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அவருடைய அந்த பொப்பாடலும் இங்கு இடம்பெற இருக்கின்றது என்பதையும் பெருமையோடு கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
புகழ் பூத்த தளிர் குழுமத்திற்கும் சிவமோகன் அவர்களுக்கும் இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அன்பு உள்ளங்களுக்கு இந்த எண்பத்தி நாலு வயதில் தலைவணங்கி நன்றி சொல்கிறேன்.
வாகரை முதல் முள்ளிவாய்க்கால் வரை இனப்படுகொலை என்பது தொடர்ச்சியாக இடம்பெற்றது. அதற்கு ஒரு சாட்சியம்தான் இவர்.
இறுதி யுத்தத்தின் போது எமது இனம் அழிவுற்ற வேளையிலே அவர்களுக்கு மருத்துவ உதவி செய்வது மாத்திரமல்லாமல் அந்த இறுதி யுத்தத்தை கண்ணால் பார்த்த சாட்சியமாக இன்று நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒருவரை நாங்கள் இங்கே கௌரவிப்பதில்
அடுத்ததாக ஊடகத்துறையிலே நான் வந்த கால பகுதியில் சுமார் இருபது இருபது வருடங்களுக்குள் என்னை அடையாளம் கண்டு ஒரு ஊடகவியலான மதித்து ஊடகத்துறைக்குள் என்னை செவி கண்ட இளங்கோ மாணிக் அவர்களுக்கான இந்த ஊடக நட்பு விருதினை வழங்கி வைக்கின்றோம்.
நீதி நெறி வலுவாது யாழ்ப்பாணத்திலே இன்றும் நீதிபதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இளஞ்செழியன் அவர்களது அன்பு சகோதரன் இந்த அரங்கத்திலே.
இங்கே மெகா டியூனர்ஸ் இசைக்குழுவின் இசையிலே இந்தியாவிலிருந்து வருகை தந்திருந்த ஹரிஸ் ராகவேந்திரா அவர்கள் இங்கே பாடலை பாடிக்கொண்டிருக்கின்றார். அவருடன் உள்ளூர் கலைஞர்களும் சேர்ந்து இந்த இசையிலே பல பாடல்களை தந்திருந்தார்கள்.
கருதுவதே நீங்கள் எல்லாம் அற்ப மாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. அற்ப.
ஏன் வந்தாய் நீ மறுபடி ஏன் வந்தாய்?
முதற்கனவு முதற்கனவு மூச்சுள்ள வரையில் வரும் அல்லவா, கனவுகள் தீர்ந்து போனால் வாழ்வில்.
ஒரு சிங்கர்ஸ் நடிக்க போகிறத வந்து ஒரு டேபுவாக பார்ப்பாங்க. ஒரு ஒரு மாதிரி அது அது ஒரு பெரிய தப்பான காரியம் மாதிரி நினைக்கிறதுக்கான நிறைய அதனால் அதுக்காகனால எனக்கு வந்து மெயினாக நல்ல ஃபோக்கஸ் போயிட்டு இருந்தது. நிறைய மியூசிக் வந்து வந்துட்டு இருந்தது சான்சஸ். ஸோ எங்கே வந்து இந்த ப்ராப்ளம்னால மியூசிக் வந்து விட்டுற போகிறாங்களோ அப்படின்றனால தான் நான் வந்து தொடர்ச்சியாக பண்ணல. ஃபோக்கஸ் வந்து I I restrict to music.
நன்றி. அடுத்து உங்களுக்காக முத்தித்தரு திருப்புகழ் பாடலை பாட இருக்கிறார்.
ஆ இது ஆக்சுவலாக இது வரைக்கும் நான் இந்த சாங்கை ட்ரை பண்ணதில்லை. இது என்னோட music composition. The legendary, the one and only T M Soundararajan ஐயா அவர்கள் பாடிய ஒரு பாடலை வந்து நான் வேற ஒரு ராகத்தில் மியூசிக் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் இந்த பாட்டு ரிலீஸ் ஆகி ஒரு மூணு மூணு வருஷம் ஆயிடுச்சு. பட் எங்கேயுமே நான் வந்து லைவ்ல பெர்ஃபார்ம் பண்ணதில்லை. ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ண போகிறேன். ஓகே, சின்ன தப்பு இருந்தால் மற மன்னிச்சிருங்க. அப்புறம் சவுந்தரராஜன் சாரோடலாம் என்னை கம்பேர் பண்ணிடாதீங்க, இது ஏதோ சின்ன முயற்சி.
முருகா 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 முருகா. ஆ முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும். முத்தை திரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும். முக்கட்டரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண. முக்கட்டரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரில் இரவாக. பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரில் இரவாக. பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. தித்தி தகவத்த பரிபுர நிறுத்த பதமைத்து பயிரவி திக்கொட்டு நடிக்க கழுதொடு கழுதாட. தித்தி தகவத்த பரிபுர நிறுத்த பதமைத்து பயிரவி திக்கொட்டு நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக என ஓத. திக்கு பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக என ஓத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு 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 குத்தி புது குக்கு பிடிகன முது கூகை. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு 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 குத்தி புது குக்கு பிடியன முது கூகை. கொக்குற்றட நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே.
கொத்துக்கெடு நட்பத்த உடனே வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்துப்பட ஒத்து புகவல பெருமாளே.
ஒரு சிறிய கௌரவத்தை வழங்க இருக்கிறார் என்பதையும் நாங்கள் இந்த வழியிலே குறித்துக் கொள்கின்றோம். அதோடு அவரை கௌரவிக்க சேர்ந்து கௌரவிப்பதற்காக இங்கே எமது தலைவர் தாஸ் சண்முகலிங்கம் அவர்களையும் எமது ஆசிரியர் சிவமோகன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம், அவரை இணைந்து கௌரவிப்பதற்காக.
எங்களுடைய மதிப்புக்குரிய ஹரிஸ் ராகவேந்திரா அவர்களுடைய அர்ப்பணிப்பு உங்களுக்கு தெரியும். எங்கள்கிட்ட ஜார்ஜ் கொலோனி மாதிரி ஒரு பெரிய பாலிவுட் ஒரு ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் எங்களுக்கு தமிழ்நாட்டிலேருந்து வர இல்லை, பெரிய பெரிய பாலிவுட் ஸ்டார்கள்லேருந்து. ஆனால் ஹரிஸ் மாதிரியான சின்ன குரல்கள் எங்களுடைய மனச்சாட்சியாக இருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், எங்களோட தளிர் எவன்ட்டுக்கு ஒரு கலைஞர் வாரார் என்று சொன்னால் அதெல்லாம் கணக்க ஸ்க்ரீன் பண்ணி ஸ்க்ரூட்னியோடு தான் வருவார். என்ன எங்களோட தாயக மன்னனுடைய வலிக்கு கண்ணீர் விட விட்டாலும், எங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டு கலைஞர்கள் கண்ணீர் கணக்க பெரியவர் விட விட்டாலும் அந்த கண்ணீரை எங்களுடைய அவலங்களை கொஞ்சமாவது புரிஞ்சு கொள்கிற அந்த சாட்சியாக மனச்சாட்சியாக இருக்கின்ற ஒரு கலைஞராக இருப்பதும் அவரை இங்கே வரவழைத்தது கூட இதெல்லாம் ஒரு ஒரு எங்களுக்கெல்லாம் ஒரு மெமரபிள் இவெண்ட். அந்த அந்த அடிப்படையிலே அந்த நேற்று கூட என்னை சந்திச்சிருந்தார் அன்பான அருமையான கலைஞர், பிளேபேக் சிங்கர். அவருக்கெல்லாம் கணக்காக இருக்குது, song writer, playback singer, is a creative guy. அப்போ அவருக்கு என்னுடைய அரசிலும் என்னுடைய மாகாண அரசிலும் என்னுடைய பிரிமியர் சார்பிலும் ஹொனரபிள் டக் ஃபோர்ட் சார்பிலும் என்னுடைய மந்திரி சபை கோக்கஸ் சார்பிலும் நான் அவருக்கு என்னுடைய வாழ்த்து மடலை வாசித்து கொடுக்கிறேன். On behalf of the Legislature of Ontario, I am pleased to extend my sincere congratulations to Harish Raghavendra in the recognition of your exceptional musical talent. Your dedication and passion for music have not only enriched the cultural landscape, but also inspired countless, countless individuals. Your artistic achievements are testament to your commitment to excellence. We are truly honored to celebrate your achievement and express our gratitude for joy you have brought for our life, especially Tamil diaspora life. May you continue on your musical journey with integrity, compassion, and dedication. Signed by Logan Kanapathi, M P P from Markham Thornhill, but I do present on behalf of our Ontario government and entire our Tamil diaspora. Thank you. Nandri Vanakkam.
ஏ, அழகிய தீயே என்னை வாட்டுகிறாயே, ஒரு ஹைக்கூ கவிதை விழிகளில் நீ பாட பாட என்னை ஏதோ செய்து விட்டாய். Come on, baby. கண்ணும் கண்ணும் தான் கலந்தாச்சு, கலத்தில் காதல் தான் கருவாச்சு, கண்ணில் மட்டும் கற்பு போயாச்சு.
நாளை நாளை மறுதினம் தெரு திருவிழா ஸ்ட்ரீட் ஃபெஸ்ட் நடைபெற இருக்கின்றது. அந்த காணொலிகளும் வரும் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றோம். சரி உறவுகளே, இன்றைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canadian Tamil Channel.